வாழ்க்கைக்கு தேவையான பகவத்கீதை பொன்மொழிகள். நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால் என்றால் மற்றொன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்குத் தெரியும் நிமிடத்தில் நிலைமை மாறும் என்று. தனிமையும் அமைதியும் அமிர்தம் போன்றது. இவை அதிகமானால் மனிதனை கொன்றுவிடும். நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவர், சிலர் உன்னை வெறுப்பர். கவலைப்படாதே, இது உன் வாழ்க்கை. எப்படி வாழ்வான் பார்க்கலாம் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். பிடித்தவரிடம் அன்பை வெளிப்படுத்தத் தேவையில்லை, உணரச் செய்தாலே போதும். செல்லும் வழியெல்லாம் நல்வழி அல்ல. ஆகையால் சிந்தித்து செல்வோம் நல்ல மார்க்கத்தில். ஒரு பாவ காரியமானது இன்னொரு பாவத்திற்கே வழிவகுக்கும். அதேபோல் ஒரு புண்ணிய காரியமானது இன்னொரு புண்ணியத்திற்கே வழிவகுக்கும். எவன் உனக்கு உதவி செய்கிறானோ அவனுக்கு மட்டும் ஒருபோதும் துரோகம் செய்யாதே. அந்த பாவத்தை நீ எங்கு போனாலும் கழுவ முடியாது.